நடிகர் ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு லாஸ்ட் இயர் செப்டம்பர் மந்த் விவாகரத்து பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்துட்டு பாடகி கெனிஷா மற்றும் ரவி மோகன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணதுனால ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா கிளம்பி நிறைய சைட்ல இருந்து ஒரு பேட் கமெண்டா வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அதுக்கு பதில் கொடுக்குற விதமா வந்துட்டு ஆர்த்தியும் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இங்க உண்மையா இருக்கிறவங்களுக்கு மதிப்பே கிடையாது, நடிக்கிறவங்கள தான் இங்க எல்லாருமே நம்புவாங்க அப்படின்ற மாதிரி மறைமுகமாகவும் நேரடியாகவும் கெனிஷாவை சொல்ற மாதிரி நிறைய சோஷியல் மீடியால கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை ரவி மோகனா இருக்கட்டும், ஆர்த்தி சைட்ல இருந்தும் கெனிஷா சைட்ல இருந்தும் ஆர்த்தியோட அம்மா சைட்ல இருந்து மாத்தி மாத்தி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தனால ரெண்டு பேருமே கோர்ட்ல இன்னைக்கு ஆஜராகியிருக்காங்க. இவங்க ஆஜரான டைம்ல வந்துட்டு ஆர்த்தி வந்துட்டு ரவி மோகன் கிட்ட ஒரு டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மந்த்லி 40 lakhs வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான முடிவு வந்து எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 12ஆம் தேதி வந்துட்டு கோர்ட் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.